2 நாட்களுக்குள் தீர்ந்து போகும் எரிபொருள் கையிருப்பு, தீவிரமடையும் நிலை. சிக்குவாரா கோட்டபாய ராஜபக்ஷ, அரசாங்கம் எடுத்துள்ள அதிரடி முடிவு. அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு, அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். தமிழ் சிங்களம் அரசு கர்ம மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும், மனோ கணேசன் எம்பி கோரிக்கை. டீசலை திருடிய சிபெட்கோ ஊழியர்கள் கைது. ரயில் கார் மோதி இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் காயம். நாடு முழுவதிலும் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடக சந்திப்பில் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தனநாயக்க உரையாற்றினார். இன்று முதல் புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்படாததால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலை நிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழியில்லை. பிரச்சினையை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பிரச்சினையை தீர்க்க அதிகாரிகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதற்காக சிபிசி தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரை குற்றம் சாட்டினார். எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கான 3% கமிஷனை ரத்து செய்து புதிய விலை நிர்ணய சூத்திரத்தை நடைமுறைப்படுத்த சிபிசி சமீபத்தில் முடிவு செய்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் நேற்று இன்று முதல் எரிபொருள் ஆர்டர்கள் செய்வதை நிறுத்துவதாக அறிவித்தது. இதனால் நாடு முழுவதிலும் எரிபொருள் வாங்குவதில் பதற்றமும் எரிபொருள் நிலையத்தில் நீண்ட வரிசையும் காணப்படுகின்றது. கோட்டபாய ராஜபக்ஷவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்டெடுக்க உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பெருமளவு பணத்தை வீணடித்ததாக கூறப்படும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் குறித்து சிறப்பு விசாரணையை ஆரம்பிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அரசாங்கம் அத்தகைய விசாரணைகளை நடாத்தி அந்த ஆணைக்குழுக்களின் உறுப்பினர்களிடமிருந்தோ அல்லது அப்போதைய அரசாங்கங்களின் தலைவர்களிடமிருந்தோ பணத்தை மீட்டெடுப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு விடயங்களை விசாரிக்க 14 ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் 2 பரிந்துரைகள் மட்டுமே செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி உபாலி அபயவர்த்தனவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு இந்நாட்டின் மக்களின் பணத்தை 3.5 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை மோசடி செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இந்த பணத்தை ஆணைக்குழுவை நியமித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவிடம் இருந்தோ அல்லது உபாலி அபேவர்த்தன உள்ளிட்ட 3 ஆணை உறுப்பினர்களிடமிருந்தோ மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது தாதியர்களின் சேவைகளுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுமார் 8200 தாதியர்கள் பணிபுரிகின்றனர். தாதியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் 32,525 ரூபாவாகும். அந்த தொகையை 54,920 ரூபாவாக அதிகரித்தோம். ஒரு மணித்தியாலத்திற்கு 215 ரூபாவாக இருந்த அவர்களின் மேலதிக நேர கொடுப்பனவை 75 ரூபா அதிகரித்து 290 ரூபாவாக உயர்வடையும். 1084 ரூபாவாக இருந்த தினசரி சம்பளம் 1831 ரூபாவாக அதிகரிக்கப்படுவதுடன் முதல் நியமனம் பெற்ற பிறகு 5 வருடங்கள் வேலை செய்பவர்கள் பற்றியே தெரிவிக்கின்றேன். மேலும் ஏப்ரல் முதல் அவர்களுக்கு குறைந்தபட்ச மொத்த சம்பளம் 1,33,640 ஆகும். அதே நேரம் 9,400 இரண்டாம் நிலை தாதியர்கள் உள்ளனர். அவர்களின் அடிப்படை சம்பளம் 37,636 ரூபாய். இது 64,500 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது அடிப்படை சம்பளம் மட்டும் 26,864 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்பு ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 255 ஆக இருந்த ஓடி கட்டணம் 90 ரூபாவாக அதிகரித்து 345 ரூபாவாக உயர்த்தப்படும். 1881 ரூபாவாக இருந்த தினசரி கொடுப்பனவு 2150 ரூபாவாக உயர்த்தப்படும். பின்னர் அவர்களின் மொத்த சம்பளம் கணிசமாக அதிகரிக்கப்படும். முதல் வகுப்பில் 16,000 பேர் வேலை செய்தார்கள். அவர்களின் தற்போதைய அடிப்படை சம்பளம் 44,465 ரூபாய். இந்த அடிப்படை சம்பளம் 77,850 ரூபாவாக அதிகரிக்கப்படும். அதாவது அடிப்படை சம்பளத்தில் 32,885 அதிகரிக்கப்படும். இப்போது ஒரு மணி நேரம் ஓட்டி 305 ரூபாவாக உள்ளது. இது 420 ரூபாவாக அதிகரிக்கும். 2,248 ரூபாவாக இருந்த தினசரி கொடுப்பனவு 2,595 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதேவேளை 6,000 உயர் தகுதி வாய்ந்த தாதியர்கள் தற்போது சேவையில் உள்ளனர். இந்த நபர்கள் 22 வருட சேவைக்கு பிறகுதான் பதவி உயர்வு பெறுகின்றார்கள். தற்போதைய அடிப்படை சம்பளம் 53,035 ரூபாவாகும். இது 92,460 ரூபாவாக உயரும். 350 ரூபாவாக இருந்த ஒரு மணி நேர ஓட்டி தற்போது 500 ஆகிறது. 2,651 ரூபாவாக இருந்த தினசரி உதவித்தொகை 3082 ரூபாவாக அதிகரிக்கப்படும். மேலும் இலங்கையில் தற்போது சுமார் 415 சிறப்பு தர தாதியர்கள் உள்ளனர். சுமார் 27 வருட சேவைக்கு பிறகு இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. இவர்களின் அடிப்படை சம்பளம் 54,234 ரூபாவாகும். இது 94,060 ரூபாவாக அதிகரிக்கப்படும். அவர்களுக்கான ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 395 இருக்கும் தொகை ரூபாய் 545 அதிகரிக்கப்படுவதுடன் தினசரி கொடுப்பனவு 2,711 ரூபாவிலிருந்து 3,135 ரூபாவாக அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பில் சிங்கள, தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அரச கரும மொழிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டை நிதியமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான ஒன்றிய குழு நிலை விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் 13 திருத்தச் சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கம் தற்போது அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் JVP ஆரம்ப காலத்தில் அதிகார பகிர்வை எதிர்த்திருந்தது. எனவே தற்போது அதே நிலையில் உள்ளதா என்ற சந்தேகம் எழுகிறது. இதன்படி குறித்த சந்தேகத்தை நீக்கி அதிகார பகிர்வு தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் சிங்கள பௌத்த நாடு என மட்டுப்படுத்தப்பட வேண்டாம். இது தமிழ், சிங்கள, முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் வாழும் நாடாகும். தொடர்ந்தும் அரசியலமைப்பு விடயம் தாமதம் அடைந்து வருகின்றது. எனவே அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட வகையில் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரம் சகல அரசு நிறுவனங்களிலும் தமிழ், சிங்களம் ஆகிய இரு மொழிகளிலும் மக்கள் சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பவுசரில் கொண்டு சென்று எரிபொருளை திருடிய இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் சாரதியும் அதன் உதவியாளரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 9,43,800 ரூபாய் பெறுமதியான 3300 லிட்டர் டீசலை வழங்காது மோசடி செய்து விற்பனை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது. மட்டக்களப்பு பெட்ரோலிய கூட்டு தாபனத்தில் எரிபொருள் பவுசரில் சாரதியாகவும் அதன் உதவியாளராகவும் கடமையாற்றிய இருவரும் சம்பவ தினமான நேற்று முன்தினம் அம்பாறை நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு எரிபொருளை பவுசரில் எடுத்து சென்றுள்ளனர். அங்கு பெட்ரோலை அங்கு நிலத்தில் உள்ள தாங்கியில் நிரப்பிவிட்டு டீசல் தாங்கியில் சிறிதளவு டீசலை வழங்கிவிட்டு முழு டீசலையும் பவுசரில் இருந்து இறக்கிவிட்டதாக தெரிவித்து 3300 லிட்டர் டீசலை மோசடி செய்து கொண்டு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் டீசலை அங்கு இறக்காது கொண்டு செல்வதைக் கண்டு உடனடியாக மட்டக்களப்பில் உள்ள இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு அறிவித்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் பவுசர் எங்கிருக்கிறது என GPS மூலம் சோதனையிட்ட போது கல்லடி பகுதியில் பவுசர் இருப்பதை கண்டறிந்தனர். இது தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடு செய்ததை அடுத்து சட்டவிரோதமாக டீசலை விற்பனை செய்வதற்காக பவுசரில் இருந்து டீசலை எடுத்து கலன்களில் நிரப்பிக் கொண்டிருந்த நிலையில் பவுசரின் சாரதி மற்றும் உதவியாளரையும் போலீசார் கைது செய்ததுடன் டீசலுடன் கலன்களையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கிரான்குளம் மற்றும் கல்லடியைச் சேர்ந்த இருவரையும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இருவரும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மாத்தறை வெலிகமை ஹெட்டி வீதிக்கு அருகில் உள்ள ரயில் மார்க்கத்தில் இன்று சனிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கவனக்குறைவாக பயணித்த கார் ஒன்று ரயிலுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காரில் பயணித்த பலர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.